New இயர்க்கு நம்ம வந்து ஒரு கப்பு கடல மாவு இருந்தால் போதும். ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். இது வந்து செய்யறதும் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வாயில் வச்ச உடனே கரையும், அந்த அளவில் இருக்கும். இது வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு கடல மாவு எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு எண்ணெயும் நெய்யும் கலந்துருக்குது. நீங்கள் நெய்யாகவும் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டும் சேர்த்து அரை கப்பு கலந்து எடுத்துக்கிட்டேன். வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. இதுலேயே நம்ம முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பொன்னிறமாக பொரிஞ்ச உடனே முந்திரி நம்ம எடுத்துடலாம் தனியாக. நெய்யிலே எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. நல்லா வறுபட்டு போச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த நெய்யிலேயே அந்த கடல மாவை கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். கருகாத அளவுக்கு அப்படியே வறுத்து எடுத்துடலாம். கருகாமல் அப்படியே நல்லா பச்சை வாசம் போகிற அளவு வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துருச்சு. நல்லா வறுபட்டு போச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்லேயே சுடு தண்ணி ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். எந்த கப்பில் நம்ம கடல மாவு எடுத்தோமோ அந்த கப்லேயே ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அப்படியே நல்லா எல்லாம் கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம கலருக்காக கொஞ்சம் ஜிலேபி பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதில் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ முந்திரி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். பாருங்கள், நெய் போட்டு செய்யும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சாப்பிட்டா பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட்ணுன்னு தோணுது, அந்த அளவில் இருக்குது. பாருங்கள், நம்ம கடல மாவை வச்சு அப்படியே அல்வா எப்படி செஞ்சிட்டோம் நியூ இயருக்கு. நம்ம வந்து ஒரு டக்குன்னு செஞ்சு முடிச்சுக்கலாம் ஒரு 10 நிமிஷத்தில். கடல மாவு இருந்தாலே போதும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.